அவருடைய படங்கள் ஒவ்வொன்றும் அதாவது சமுதாயத்திற்கு கருத்துக்களை சொல்லுகின்ற படமாக, நல்ல விஷயங்களை சொல்லுகின்ற அந்த ஒரு கருத்தாக அவருடைய திரைப்படங்கள் வந்து அமைகின்ற ஒரு சூழ்நிலையில் 1972களில் அன்றைக்கு இருந்த முதலமைச்சராக இருந்த திரு கருணாநிதியை எதிர்த்து அன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்கின்ற அந்த மாபெரும் இயக்கத்தை வந்து புரட்சி தலைவர் எம்ஜிஆர் வந்து கண்டபோது எவ்வளவோ இடர்கள், எவ்வளவோ வந்து கொடுமைகள், அதாவது அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ரத்தத்தின் ரத்தமாக இருக்கின்ற புரட்சி தலைவர் தொண்டர்கள் எல்லா வகையிலும் வந்து தொண்டர்கள் தாக்கப்படுகிற, உதாரணத்துக்கு பூலாவரி சுகுமாரன், அதே போன்று வத்தலகுண்டு ஆறுமுகம், அதே போன்று இன்று எண்ணற்ற ராயபுரம் தமிழ்வாணன் என்ற அந்த இளைஞன் எல்லாமே வந்து அன்னைக்கு வந்து ஒரு படுகொலை செய்யப்பட்டு ஒரு அடக்குமுறையை வந்து அன்றைக்கு எதிர்கொள்ளுகின்ற சூழ்நிலையில், ஆனால் எத்தனை அடக்குமுறைகள் வந்து அன்றைக்கு கட்டவிழ்த்து விட்டாலும் அதையெல்லாம் தாண்டி ஒரு வெற்றி கொடியை நாட்டியவர் நம்முடைய பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் டாக்டர் எம்ஜிஆர் அவர்கள்.
ஏழை எளியோர் துயரம் போக்கும் செயலே எந்தன் சேவை.